அன்னையில இருந்து டெய்லி வீட்டுக்குள்ள யாரோ வர்ற மாதிரியும் ஜெக்கி யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கிற மாதிரியும் ஃபீல் ஆகுது. அதனால வீட்டை சுத்தி சிசிடிவி கேமரா மாட்டிடுறாங்க. அடுத்த நாள் அந்த பேக்மேன் வீட்டுக்குள்ளேயே வந்துடுறான். புல்லாங்குழலையும் வாசிக்கிறான். அப்பதான் ஹீரோக்கே தெரியுது இது பேக்மேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒய்ஃப் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றான். ஆனா ஒய்ஃப் நம்பாம ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. சிட்டில இருக்கிற தெரிஞ்சவங்க வீட்டுல ஜெக்கிய விட்டுட்டு போறாங்க. அன்னைக்கு நைட்டே பேக்மேன் அந்த வீட்டுக்கும் வந்துடுறான். அந்த லேடிய அட்டாக் பண்ணிட்டு ஜெக்கியோட ஹேரை கட் பண்ணிட்டு போயிடுறான். அடுத்த நாள் வேற ஒருத்தவங்க வீட்டுல ஸ்டே பண்றாங்க. பேக்மேன் அந்த வீட்டுக்கும் வந்து பேக்ல ஜெக்கிய வச்சு தூக்கிட்டு போயிடுறான். அத ஹீரோ பார்த்துட்டு பின்னாடியே துரத்திட்டு போறான். ஹீரோக்கு பேக்மேன் இருக்கிற இடம் தெரியும். நேரா அங்கே போயிடுறாங்க. அங்க போனதும் குழந்தைகளோட பொருட்கள் ஏகப்பட்டது இருக்கு. அங்க ஒரு பேகும் தொங்கிட்டு இருக்கு. உள்ள ஓபன் பண்ணி பார்க்கும்போது அங்க ஒரு பொம்மை தான் இருக்கு. அப்பதான் ஹீரோக்கே புரிய வருது இது ஒரு டிராப் அப்படின்னு சொல்லி. ஜெக்கி அங்க வீட்டுல பத்திரமா இருப்பான். ஜெக்கிய கடத்தின மாதிரி டிராமா பண்ணிட்டு ஹீரோவை இங்க வர வச்சிடுறான் பேக்மேன்.